பழங்களின் அரசி யாரெல்லாம் பார்த்திருக்கீங்க? இது பெயர் வந்து பாத்தீங்கன்னா மங்குஸ்தான். இவங்க தான் வந்து பழங்களின் அரசி. உண்மையாலுமே இதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா பழங்களின் அரசி சொல்ல தப்பு இல்லை. ஏன்னா இது வந்து அவ்வளோ டேஸ்டா இருந்தது. அதே மாதிரி நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இதுல கமெண்ட்ல யாருக்கெல்லாம் தெரியுதுன்னு பார்க்கலாம். பழங்களின் அரசி பேரு மங்குஸ்தான் சொல்லிட்டேன். பழங்களின் அரசன் யாருன்னு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேருக்கு தெரியுதுன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வெளியே பார்க்க பீட்ரூட் மாதிரி தான் இருக்கு, ஓடு மாதிரி தான் இருக்கு. அதை வந்து கட் பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ள பாத்தீங்கன்னா நொங்கு மாதிரி அந்த இது மாதிரி இருக்கு. ஸோ அதை வந்து வெள்ளை கலர் சொலையை வந்து எடுத்து நம்ம சாப்பிடலாம். இது வந்து புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி இருக்கும். சர்க்கரை நோயா இருக்கிறவங்க இனிப்பு சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கீங்க அப்படின்னா நீங்க இந்த பழத்தை தாராளமாவே சாப்பிடலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம டயட்ல இருக்கவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த பழத்தை வந்து சாப்பிடலாம். இதுல வந்து நிறைய வந்து மருத்துவ குணங்கள் வந்து அடங்கியிருக்கு. ஸோ இந்த பழம் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்டேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்ப ரீசெண்டா வந்து இந்த பழத்தை அதிகமா நான் விரும்பி சாப்பிட்ட பழம் அப்படின்னு சொன்னோம்னா இதுதான். இது வந்து அரை கிலோ வந்து பாத்தீங்கன்னா 200 ரூபாய். ரொம்ப காஸ்ட்லியா தான் இருக்கு, ஆனா ரொம்ப டேஸ்டியாவும் இருக்கு. ஸோ இந்த பழம் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கறது கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து ஸ்கின்னுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு பழம். இந்த பழத்தை எங்க வீட்டுல எல்லாருமே சாப்பிட்டோம், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் கேட்ட கேள்விக்கு பதில் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. பழங்களின் அரசன் யார்?